ரஷ்யா உக்ரைன் போரில் சீரியஸ் எஸ்கலேஷன்ஸ் கடந்த ஒரு 10 நாட்களாக நடந்துட்டு இருக்கிறத நம்மளால ரொம்பவே தெளிவாக பார்க்க முடியும். திடீர்னு பார்த்தோன்னா SU-57 கியூவை ஸ்ட்ரைக் பண்ணுறது, அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு MiG-29 Ariel காம்பேக்ட்ல இந்த SU-57 down பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு பக்கம் அவங்களோட விமானங்களோட திறனை வெளி உலகத்துக்கு அதிகமாக காட்டிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் உக்ரைன் பிரையான்ஸ் பகுதியில் ATACMS fire பண்ணுறது, திரும்பவும் ரஷ்யாவோட ஏஞ்சல்ஸ் ஏர்பேஸ் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இந்த மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸ் மேலே அவங்களோட ட்ரோன் அட்டாக்கப்படுதுன்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு பக்கம் எஸ்கலேஷன்ஸை ரொம்பவே தீவிரமாக நடத்திட்டு இருக்காங்க. இது இப்போ எப்படி வந்து நின்று இருக்குன்னா, நேற்று ஒரு நாளில் மட்டும் உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ள 200க்கும் அதிகமான ட்ரோன்கள், 10க்கும் அதிகமான ஸ்டாம் ஷேடோ மற்றும் ATACMS ஏவுகணைகளை ஒரு சேர அனுப்புனது மட்டும் இல்லாமல் இதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி ரஷ்யா வெறும் 50 நிமிடங்கள்ல 40 ஏவுகணைகளை உக்ரைனுக்குள்ள செலுத்தி இருக்காங்க. இதோட ரிசல்ட் எப்படி இப்போ வந்திருக்குன்னா, உக்ரைனோட 85% இருக்கக்கூடிய பகுதிகளில் இப்போ பவர் ஷட் டவுன்ன்றது கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham TP Trendings. Trump ஆஃபீஸை எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை. ரொம்பவே வந்து டைம் ஃப்ரேம் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கு. இந்த நேரத்தில் நேட்டோவோட அதிகாரிகளும் இப்போ வரப்போகிற ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசு அதிகாரிகளும் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து உக்ரைன் ரஷ்யாவை அடிக்கிறதோ இல்லை உக்ரைன் வந்து இந்த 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 ஒரு ரஷ்யா உக்ரைன் போகிற அடுத்த கட்டத்தை எடுத்துட்டு போகிறதோ ஆச்சரியப்பட்டதுக்கு ஒன்றுமே இல்லை. பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இந்த பவர் டிரான்ஸ்ஃபர் ஆகுறது இருக்குல்ல, இப்போ வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த அதிகார மாற்றமானது ஏற்படுறப்போ அடுத்து வரக்கூடிய காலங்களில் இதுல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுல உக்ரைன் ரொம்பவே தெளிவா இருக்காங்க. ஸோ இந்த சமயத்துல இப்போ அமைதின்றது கொஞ்சம் நிலவுற மாதிரி இருந்துருச்சுன்னா அடுத்து ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் உக்ரைனுக்கு வரக்கூடிய உதவிகள் கண்டிப்பா குறைய போகுது. அதை அவாய்ட் பண்றதுக்காகவும் எனி டைம் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல உக்ரைன் ஜெயிக்கணுன்ற அந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த மாதிரி விஷயங்களை உக்ரைனே பண்றாங்கன்னு அவங்களோட தரப்பு வாதமும் இருந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா இப்போ உக்ரைன் பண்ணிட்டு இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாம இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகிட்டு இருக்காங்கன்னு தான் தோணுது. நீங்க வேணா யார் வேணா ஒரு டைம் லைன் எடுத்து பாருங்க. எப்பெல்லாம் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா ஒரு மிசைல் பேரேஜ் நடத்துறாங்க, இல்லை உள்ள வந்து ஒரு 80 ட்ரோன்ஸ் 100 ட்ரோன்ஸ் அந்த மாதிரி எப்பெல்லாம் பண்றாங்களோ அதுக்கு முன்னாடி நாள் உக்ரைன் ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை பண்ணிருக்கணும். ஒன்று ரஷ்யன் பொசிஷன்ஸை ரஷ்யாவுக்குள்ள வச்சு அடிச்சிருப்பாங்க, அப்படி இல்லையா ரஷ்யாவோட முக்கியமான ஆயில் ஃபெசிலிட்டிஸை அடிச்சிருப்பாங்க, அப்படி இல்லையா ரஷ்யாவோட கேஸ் பிளான்ஸ், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை பண்றப்ப தான் அதுக்கு ரிட்டாலியேஷன் பண்ற விதத்துல ரஷ்யா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ செய்திகள் எல்லாம் எப்படி தெரியுமா வரும்? உக்ரைன் பண்ணதை வெளியில யாரும் பேச மாட்டாங்க, இல்ல உக்ரைன் பண்ணதை வெளியில யாரும் அதிகமாக சொல்ல மாட்டாங்க. ரஷ்யா இந்த இடத்துல அக்ரேஷன் காட்டுற மாதிரியும் ரஷ்யாவோட ஏரியல் அட்டாக்ஸ் உக்ரைனை போட்டு இந்த அளவுக்கு பவர் அவுட்ரேஜை ஏற்படுத்திட்டு இருக்கிறது மட்டும்ன்றதா வெளியில ஒரு செய்தியா வரும். ஆனா அதுக்கு முன்னாடி உக்ரைன் என்ன பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி இவங்க ரஷ்யாவோட அந்த மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸ் அடிக்காம இருந்திருந்தா ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி சீரியஸ் எஸ்கலேஷன் ஆனது ஏற்பட்டிருக்காது. ஆனா இந்த தடவை ஏற்பட்டிருக்கிறது இல்ல இந்த தடவை உக்ரைன் பண்ணியிருக்கிறது இது வரைக்கும் கடந்த ஒரு 3 வருஷத்துல இல்லாத அளவுக்கு ஒரு புது ஹை பீக்கா மாறி இருக்குன்னு சொல்லலாம். 200 ட்ரோன்ஸை பிரையான்ஸ் பகுதி, அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சல்ஸ் ஏர்பேஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல நியூக்ளியர் வெப்பன்ஸும் இருக்கு, ரஷ்யாவோட TU சீரீஸ்ல இருக்கக்கூடிய எல்லா பாம்பர்ஸுமே அந்த இடத்துல இருக்கு. உக்ரைன் ஃப்ரண்ட் லைன்ல இருந்து பல மைல்கள், பல நூறு மைல்கள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இன்னும் எக்ஸ்டெண்டட் ரேஞ்சு சொல்லணும்னா 1100 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய பகுதியை கூட நேற்று உக்ரைன் இந்த ஒரு ட்ரோன் அட்டாக்ல டார்கெட்டாக வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி 1000 கிலோமீட்டர் தாண்டி அடிக்கிறதுன்றது உக்ரைன் ரஷ்யாவை இது வந்து முதல் டைம் கிடையாது. உக்ரைனியன் மேட் ட்ரோன்ஸால இதுக்கு முன்னாடி நிறைய டைம் அவங்க அடிச்சிருக்காங்க. இந்த கசான் ப்ராவின்ஸ்ல நடந்த ஏரியல் அட்டாக்ஸ் கூட இதே மாதிரி ஒரு கேட்டகரி கீழே வந்தது தான். ஆனால் இந்த டைம் 200 ட்ரோன்ஸை ஒரே டைம்ல உள்ள அனுப்பியிருக்கிறது ரஷ்யா இது வரைக்கும் பார்க்காத ஒரு சம்பவம் உக்ரைன் பண்ணியிருக்கிறதுல. ஆல்மோஸ்ட் இதில் வந்து பாதிப்புகள் பெருசாக பிரையன்ஸ்க் பகுதியை தாண்டி அந்த இடத்துல ஏற்படலை. ஆனால் முக்கியமான சில இடங்கள்ல இந்த ஏஞ்சல்ஸ் ஏர்பேஸில் ஒரு ஆயில் பிளான்ட்ன்றது ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டின்றது பாதிப்படைஞ்சிருக்கு. அந்த இடத்துல ஃபயர் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி பிரையன்ஸ்க் ரீஜனில் அந்த கெமிக்கல் ஃபேக்டரி இதுக்கு முன்னாடி அடிக்கப்பட்டுச்சுல, அதே இடத்துல அதே காம்ப்ளெக்ஸ்க்குள்ள திரும்பவும் ஒரு அட்டாக்ன்றது நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு பகுதிகளுக்கும் கணிசமான அளவு பாதிப்புன்றது அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. இது கூடவே சேர்த்து வச்சு மொத்தமாக 6 ATACMS ஏவுகணைகளையும் 4 ஸ்டாம் ஷேடோ க்ரூஸ் மிசைல்ஸ், யூகேவோட ஸ்டாம் ஷேடோ க்ரூஸ் மிசைல்ஸையும் இந்த இடத்துல ரஷ்யா நேற்று ஓவர் நைட் உக்ரைனோட இந்த ஒருங்கிணைந்த தாக்குதலில் இந்த இடத்துல நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சொல்றது ஏற்கனவே ஸ்டாக் பைல் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உக்ரைன் கிட்ட அதை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கோ இல்லை திரும்ப வந்து அந்த ஸ்டாக் பைல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ அமெரிக்கா கிட்ட இருந்து எந்த ஒரு உதவியும் வெளியில் தெரிஞ்ச மாதிரி வரல. அப்படியே இல்லைனாலும் இந்த இடத்துல சீக்ரசி மூலியமா அவங்க அந்த இடத்துல ஃபயர் பண்ணுறதுக்கு தேவையான மிசைல்ஸை கொடுக்குறதா எந்த ஒரு இன்புட்டுமே வெளியில வரல. ஸோ உக்ரைன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ATACMS ஏவுகணைகளோட அந்த எண்ணிக்கைன்றது நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 30 எண்ணிக்கை கிட்ட வந்துட்டு இருக்கும் கடைசியாக நம்ம பார்த்த அப்டேட்க்கு அப்புறமா. இதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஃபயர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா 20ஆம் தேதிக்கு முன்னாடியே இவங்க ATACMSஐ ஒட்டு மொத்தமாக கம்ப்ளீட்டாக ரன் அவுட் பண்ணுற அளவுக்கு இவங்களோட அந்த அவுட்புட்ன்றது போயிட்டே இருக்கும். ஸ்டாம் ஷேடோ க்ரூஸ் மிசைல்ஸ்ன்றது உக்ரைன் கிட்ட அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா 100க்கும் அதிகமான ஏவுகணைகள் அவங்களோட ஸ்டாக் பைல்ஸ்ல இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டாம் ஷேடோவை ரஷ்யா டிஃபெண்ட் பண்ணுறதை விட இந்த ATACMS defend பண்ணுறது இப்போ ஒரு பெரிய டாப்பிக்காக மாறிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சரி, இதுக்கு ரஷ்யாவோட பதில் என்ன, உக்ரைனோட பதில் என்ன? உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்ய பகுதிகள் அடிக்கிறது எப்பயுமே அவங்க அஃபிஷியலாக அக்னாலேஜ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த முறை ஓப்பனாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட ஸ்பெஷல் ஆப்ரேஷனுங்கிறது இன்னைக்கு ரஷ்யாவுக்குள்ள பண்ணப்பட்டுச்சு, இதுல எனிமிக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம். இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன், ரஷ்யாவால் சொல்லக்கூடிய அந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன் ஆரம்பிச்ச நாட்கள்ல இருந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்குதலை கண்டிப்பா ரஷ்யா பார்த்திருக்க மாட்டாங்க. உக்ரைனை இதுக்கப்புறம் சீண்டக்கூடாது, இல்லை ரஷ்யாவோட அந்த போர் புரியும் அந்த தன்மையை இந்த ஒரு நாள்ல நாங்கள் நடத்திய தாக்குதல் குறைச்சிருக்கு. முக்கியமான கீ மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸ் அடிச்சதுனாலையும் அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை நாங்கள் அடிச்சதுனாலையும் அவங்களோட அந்த போர் புரியும் திறன், அவங்களோட போர் திறன்ன்றது கண்டிப்பாக குறையும். ஸோ இதே மாதிரி ரஷ்யாவுக்கு மாஸ்கோவுக்கு எந்தெந்த இடத்துலலாம் அடித்தா வலிக்குமோ அது எல்லா இடங்களையும் நாங்கள் டார்கெட் பண்ணுவோம். ரஷ்யர்களுக்கும் புத்தினுக்கும் இந்த புத்தாண்டுன்றது இல்லை, இந்த புத்தாண்டுக்கான பரிசாக நாங்கள் இதை கொடுக்குறோம்னுட்டு, ஏன்னா ரஷ்யாவோட சமீபத்தில் தான் புத்தாண்டு கொண்டாடினாங்க, இது எங்களோட பரிசுன்னு சொல்லிட்டு ஒரு நக்கலான ஒரு அறிவிப்பை SBU வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு ரஷ்யாவோட பதில் என்னன்னா, அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வரல. ரஷ்யாவோட செர்கே லாவ்ரோவ் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்றாரு, உக்ரைன் வந்து என்ன பண்ணாலும் சரி, இல்லை உக்ரைன் வந்து ரஷ்யாவை எப்படி அடிக்கணும், இல்லை ரஷ்யா வந்து அவங்க என்ன விதத்தில் கவுண்டர் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, அவங்க ஒரு விதத்தில் கொடுத்தாங்கன்னா நாங்கள் மல்டிபிள் வேஸில் ரிட்டர்ன் பண்ணுவோம். ஒரு தடவை எங்களை அடிச்சிட்டாங்கன்னா அதை ஏன்டா நாங்கள் அடிச்சோன்ற அளவுக்கு உக்ரைன் இது வரைக்கும் ஃபீல் பண்ண வச்சுட்டு இருக்கோம். ஆனால் அது உக்ரைனுக்கு புரிஞ்ச மாதிரி இல்லை, உக்ரைன் புரிஞ்சுக்கிற அந்த ஒரு மைண்ட் செட்லையும் இல்லை. ஆனால் அதுக்கு நீ எங்களோட வேலைகளை நாங்கள் செய்யாமல் இருக்க முடியாது. உக்ரைனுக்கு என்னென்ன விதத்துலலாம் சொல்லணுமோ இல்லை என்னென்ன விதத்துலாம் உக்ரைனுக்கு புரிய வைக்கணுமோ அது எல்லாத்தையும் நாங்கள் பண்ணுவோன்னு ஒரு பதிலை கொடுத்தாங்க. பதிலை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த அட்டாக் முடிஞ்ச அடுத்த 5 மணி நேரங்களில் உக்ரைன் வந்து ரஷ்யாவை அடித்தது மிட் நைட்டில், சரியாக மறுநாள் காலையில் 8 மணிக்கெல்லாம் உக்ரைனோட ஒட்டுமொத்த நிலப்பரப்புக்கும் ஏர் ரைட் அலாம்ங்கிறது கொடுக்கப்படுது. பொதுவாக இந்த மாதிரி உக்ரைனுக்கு வந்து எப்போ ஒரு ஏர் ரைட் அலாம் கொடுப்பாங்கன்னா MiG-31 இல்லை ரஷ்யாவோட TU சீரீஸில் இருக்கக்கூடிய Tu-22 இந்த மாதிரி பாம்பர்ஸ் எல்லாம் டேக் ஆஃப் ஆகிறப்போ கண்டிப்பாக உக்ரைனுக்கு ஒட்டு மொத்தமாக முழுமையான நிலப்பகுதிக்கு இந்த வார்னிங் ஆனது கொடுக்கப்படும். ஸோ இந்த டைம் இதே மாதிரி கொடுக்கப்படுது. இதில் சென்ட்ரல் உக்ரைனையும் தாண்டி வெஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய லிவிவ் போன்ற பகுதிகளில் ரஷ்யாவோட க்ரூஸ் மிசைல்ஸ் இந்த இடத்துல வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை யூஸ் பண்ணதா எந்த ஒரு கணக்கும் தெரியல. ஏன்னா அதை பற்றின அஃபிஷியல் அப்டேட் இன்னும் வரல. ஸோ இந்த மாதிரி ஒரு 40க்கும் அதிகமான ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா இப்போ அடிச்சிருக்காங்க. ஆனால் ஜெலன்ஸ்கியோட ஆஃபீஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் 40ல் 30 ஏவுகணைகளை டவுன் பண்ணிட்டோம், மீதம் இருக்கக்கூடிய 10 ஏவுகணைகள் தான் அந்த இடத்துல இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது உண்மை கிடையாது. ஏன்னா உக்ரைனில் இருந்து வரக்கூடிய அந்த லோக்கல் மீடியாஸோட நியூஸை நம்ம பார்த்தனாலே தெரியும். ஒரு நகரம்னு எடுத்துட்டோம்னா அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய 10 வீதிகளில் 9 வீதிகளில் இப்போ பவர் கட் ஆனது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து அந்த லோக்கல் பவர் அத்தாரிட்டிஸ் இந்த பவர் கட்டை பண்ணலை. அவங்களுக்கு அந்த சப்ஸ்டேஷன் தாண்டி மெயினான எலக்ட்ரிசிட்டி ஹப் இருக்குல்ல, அந்த பகுதிகளில் இருந்து இந்த மாதிரி பவர் கட் ஆனது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கீவ்லையுமே நிறைய இடங்கள்ல இந்த பவர் கட் ஆனது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ ரஷ்யாவோட இந்த மேசிவ் மிசைல் அட்டாக் உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளோவை கொடுத்துருக்கு. அந்த தகவல்களை இவங்க வெளியில சொல்ல மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போக்ரோவ் சம்மந்தப்பட்ட சில முக்கியமான தகவல்கள் வெளியில வந்திருக்கு. அதை வெரிஃபை பண்ணிட்டு நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். குறிப்பாக சொல்லணும்னா போக்ரோவஸ் கூட மெயின் என்ட்ரன்ஸை ரஷ்யா இப்போ சுற்றி வளைச்சிட்டதா ஒரு செய்தி வந்திருக்கு. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.